பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவெளிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் நான்கு மற்றும் ஐந்து. ஆனால் உன்னிடம் நான் காணும் குறை யாதெனில், முதலில் உன்னிடம் விளங்கிய அன்பு இப்போது இல்லை. ஆகையால் நீ என் நிலையில் இருந்து தவறி விழுந்து விட்டாய் என்பதை நினைத்து பார். மனம் மாறு. முதலில் நீ செய்து வந்த செயல்களை இப்பொழுதும் செய். நீ மனமாற தவறினால் நான் உன்னிடம் வந்து உனது விளக்கு தண்டை அது இருக்கும் இடத்தில் இருந்து அகற்றி விடுவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இரவு பொழுதிலெல்லாம் ஆண்டவரே எங்கள் அருகில் இருந்து கண் விழித்து எங்களை பாதுகாத்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உமது உயிருள்ள வார்த்தைகளை கொடுத்து உயிருள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களை அழைப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நேற்றைய பொழுதிலே வேலை செய்த இடத்திலே ஒரு பெரிய அற்புதங்களை செய்தீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. சோர்வுற்ற நேரத்திலே எங்களுடைய சோர்வை அகற்றி உமது இரக்கத்தினாலும் வல்லமையினாலும் பலத்தினாலும் எங்களை தாங்கியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. அநேக முறை தகப்பனே, நாங்கள் விழுந்து கிடந்த நேரத்திலே எங்களை தட்டி எழுப்பி எழுந்து நடக்க வைத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். எங்களுடைய குடும்பங்களிலே பெரிய காரியங்களை செய்ததற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் உடன்பட்டு அநேக அற்புதங்களை நடத்தியிருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். குடும்ப வாழ்க்கையிலும் கூட நல்ல ஒரு மன வாழ்க்கை அமைத்து தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. வேலை செய்த இடத்திலே உயர்வான பதவிகளை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொழிலை தொடங்கிய பொழுது மன வலிமையற்ற சூழ்நிலையில் இருந்தோம் சுவாமி. ஆனால் இந்த நாளிலே எங்களுடைய தொழிலை ஆசீர்வதித்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. விவசாயங்களை ஆசீர்வதிப்பதற்காக விண்ணில் இருந்து மழையை பொழிந்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம் ஆண்டவரே. உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தியிருக்கின்றோம், காயப்படுத்தியிருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய செயல்கள் படும் மோசமான நிலைமையில் இருப்பதை நீர் அறிகின்றீர். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த அந்த அழகையும், நீர் கொடுத்த அந்த பலத்தையும், நீர் கொடுத்த அந்த ஆரோக்கியத்தையும், நீர் கொடுத்த அந்த வல்லமையும் இழந்து தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய எங்களை கருணைக்கண் பார்ப்பீராக. சாத்தானுடைய தூண்டுதலுக்கு உட்பாகப்பட்டு அநேக சோதனைகளில் விழுந்து நாங்கள் தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் அழிந்து போய் விடுவோமோ என்கின்ற ஒரு எண்ணத்தோடும் பதட்டத்தோடும் இருக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் எங்களுடைய கண்கள் முன்பாக இருக்கின்றனவே. இந்த நாளிலே எங்களுடைய குற்ற உணர்வை எடுத்து மாற்றும்படியாகவும் உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்பட்டு பரிசுத்த தன்மையோடு உமது திரு சமூகத்தில் நின்று உமக்கா உம்மிடம் இருக்கக்கூடிய அன்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்காக உம்மிடம் பரிந்து பேசவும் ஆண்டவரே, இழந்து போன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களோடு இல்லை என்றால் நாங்கள் வேறறுந்த ஒரு மரத்துக்கு சமமானவராய் இருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை வழிநடத்தவில்லை என்றால் எளிதாக நாங்கள் பாவத்தில் விழுந்து விடுவோம், சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் அநேக ஆயர்கள், குருக்கள், அருட்சகோதர சகோதரிகள் உம்மை ஏற்றுக்கொண்டு நற்செய்தி பணியை செய்கிறவர்கள் பாவத்தை பாவத்தில் விழுந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆரம்பத்தில் சிறியதாக இருந்த பாவ பழக்க வழக்கங்கள் இப்பொழுது வளர்ந்து ஒரு பெரிய மரத்தை போல் இருப்பதை அவர்கள் உணர்கிறார்களே சுவாமி. இந்த நாளிலும் கூட உண்மையிலே உம்மை நோக்கி திரும்பி, நான் பாவம் செய்துவிட்டேன், நான் குற்றம் புரிந்துவிட்டேன், இனி என் ஆண்டவருக்கு எதிராக கலங்கம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி மன உறுதியோடு உம்மை நோக்கி மன்றாடிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்டு அவர்களுடைய பாவங்களை மன்னித்து இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுத்து ஆண்டவரே, திருப்பொழிவின் வல்லமையை திரும்ப நீர் அவர்களுக்கு அளித்து அதில் உயிரோட்டமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து மற்றவர்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட அநேக மக்கள் இந்த கத்தோலிக்க காணொளியை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அநேக மக்கள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே. ஐயோ, இந்த நாளிலே என் ஆண்டவரை நம்பி வந்திருக்கின்றேன், நான் ஆதரவு அற்ற ஒரு மகனாக மகளாக இருக்கின்றேன், நான் கைவிடப்பட்டவளாக இருக்கின்றேன், கைவிடப்பட்டவனாக இருக்கின்றேன், இந்த சமுதாயத்தில் நான் ஏமாற்றப்பட்டு இருக்கின்றேன், மற்றவர்களாக மற்றவர்களினால் பொய்யான தீர்ப்புக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கின்றேன் என்று மன வருத்தத்தோடும் கவலையோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. அவர்கள் மீது மனம் இறங்கி ஆண்டவரே, யார் யாரெல்லாம் அவர்களுக்கு எதிராக செயலாற்றினார்களோ அவர்கள் அனைவரும் அவர்கள் சார்பாக கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, உன்னிடம் நான் காணும் குறை யாதெனில் முதலில் உன்னிடம் விளங்கிய அன்பு இப்போது இல்லை என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, கொஞ்சம் கொஞ்சமாக பாவத்தில் விழக்கூடிய வேளையிலே உம்மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் உம்மீது வைத்திருந்த அன்பும் குறைந்து போய் விடுகின்றது சுவாமி. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் மறந்து போன பாவங்களை ஞாபகப்படுத்திடுவீராக. எந்த நிலையிலிருந்து நாங்கள் தவறி விழுந்து இருக்கிறோம் என்பதை நாங்கள் நினைத்து ஆண்டவரே நாங்கள் உணர்ந்து மனம் மாறக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக. ஆண்டவரே, இளமை பருவத்தில் இளமை துடுக்கில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுக்கு பாவம் என்று தெரிந்தும் கூட குடி பழக்கத்திற்கும் உபச்சார பழக்கத்திற்கும் புகையிலை பழக்கத்திற்கும் அடிமையாகி தாய் தந்தையர்களுக்கு கீழ்ப்படியாமல் தாறுமாறான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதை கேள்விப்படக்கூடிய நேரத்திலே மனமுடைந்து போகிறோம் சுவாமி. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக, கல்வாரி அன்பு அவர்கள் மீது சொரிய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு உமது வழியில் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். தகப்பனே, நீரே வல்லவர், நீரே பெரியவர், நீரே உன்னதர், நீர் மட்டுமே பரிசுத்தர், நீர் மட்டுமே அரசர்களுக்கெல்லாம் அரசர், எங்களுடைய குடும்பத்திற்கு தலைவர், எங்களுக்கு உற்ற நண்பனாக நீர் இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உமது குரலை கேட்கக்கூடிய பாக்கியத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் ஐசியூவில் இருக்கிறார்களோ, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, ஆண்டவரே, தொண்டை சம்பந்தமான கேன்சர் நோய்களாய் இருக்கலாம், மார்பு சம்பந்தமான கேன்சர் நோயினா நோயாக இருக்கலாம், இரத்த புற்றுநோயாக இருக்கலாம், ஆண்டவரே, வயிற்றில் புற்றுநோய் இருக்கலாம், உணவு குழாயில் புற்றுநோய்கள் இருக்கலாம், எலும்பில் புற்றுநோய்கள் இருக்கலாம், ஆண்டவரே, கல் ஈரலிலும் கிட்னியிலும் புற்று புற்றுநோய்கள் இருக்கலாம். அவை அனைத்தையும் நீர் அப்புறப்படுத்தி அந்த நோய் இந்த உலகத்தில் இல்லாமல் இருக்கும்படியாக ஒரு மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றேன். மறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனோடு இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.